Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த அவரைக்காய் பாசிப்பருப்பு கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷம் கருகாமல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து இதையும் சேர்த்து பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு 150 கிராம் அளவுக்கு அவரைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அவரைக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு 2 முறை நல்லா அலசிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், சின்ன சைஸில் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ 2 விசிலில் பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். பருப்பு எல்லாமே நான் ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது, இந்த அளவுக்கு வெந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம பொடி பண்ணி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வேர்க்கடலை சேர்த்து கூட்டு செய்யும்போது கூட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சாச்சு. நல்லா சுவையான அவரைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு 5 பல் பூண்டை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பு எடுத்து கூட்டில் ஊற்றிடலாம். கூட்டில் ஊற்றியாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த அவரைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.